எல்லா தோஷங்களையும் விட மிக கடுமையானவை சர்ப்ப தோஷங்கள். ஜென்ம ஜென்மங்களாக தொடரும் தன்மை கொண்டவை. முற்பிறவியில் அறிந்தோ அறியாமலோ செய்த சர்ப்ப தோஷங்களால் இப்பிறவியில் எண்ணற்ற துன்பங்களை சந்திச்சிருப்போம். பாம்பென்றால் படையும் நடுங்கும்னு சொல்வாங்க. அதே போலத்தான் பாம்பு கிரகங்களான ராகு கேது தோஷத்தினால் வாழ்வில் பல தடைகள் ஏற்படும். ஒருவர் ஜாதகத்தில் சர்ப்ப தோஷங்கள் அமைந்திருந்தால் திருமண தடை, குழந்தையின்மை, காரிய தடைகள்னு எதிலும் முன்னேற்றமில்லாத நிலைன்னு இப்படி எதை எடுத்தாலும் தடைதான் முதல்ல வந்து நிற்கும். அப்படிப்பட்ட சர்ப்பதோஷ தடைகள் விலகிட கடைபிடிக்க வேண்டிய விரதம்தான் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி விரதம். இந்த நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் எப்படி உருவானுச்சுங்கிற புராண கதையையும், எதனால நாகராஜாவையும் கருடனையும் வழிபடணும், இந்த இரண்டு தினங்களிலும் விரதம் இருந்தா என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும், நாக பஞ்சமி அன்னைக்கு நிலத்தை உழக்கூடாது, மரம் வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்களே அது எதனால, தமிழ்நாட்டை விட கேரளாவில் அதிக அளவு நாகங்களை வழிபடுறாங்களே, அப்படி நாகங்களுக்கும் கேரளாவிற்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
நாகங்களையும் கருடன்களையும் போற்றும் வகையில் அமைந்த இந்த நாகபஞ்சமி கருட பஞ்சமி தினத்தில் மறக்காம இந்த வீடியோல நாகங்களே போற்றி கருடனே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் சதுர்த்தி நாக சதுர்த்தி எனவும், அடுத்த நாள் வரும் பஞ்சமி திதி நாக மற்றும் கருட பஞ்சமின்னு அழைக்கப்படுது. அன்று என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னும் நாகம் மற்றும் கருட வழிபாட்டு முறை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி நாக சதுர்த்தியும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் கொண்டாட போறாங்க. நாக சதுர்த்தி என்று ஆடிப்பூரமும் இந்த வருஷம் சேர்ந்து வருது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியான நாக பஞ்சமியை கருட பஞ்சமி என்றும் வைணவ தலங்கள்ல சிறப்பாக கொண்டாடப்பட போறாங்க. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று அதிகாலை ஒன்று இருபத்தி மூன்று மணிக்கு துவங்கி ஜூலை முப்பதாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி ஒன்பது வரை பஞ்சமி திதி இருக்கு.
பிரம்மதேவரின் மகனான கஷ்யப்பரோட வாரிசுகள் தான் இந்த நாகங்களும் கருடனும். கத்ருங்கிறவங்க நாகங்களுக்கு தாயாகவும் வினதா அருணனுக்கும் கருடனுக்கும் தாயாகவும் இருந்திருக்காங்க. ஒரு முறை கத்ருவுக்கும் வினதாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்களுக்கு அடிமையாகணுங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்களா ரெண்டு பேரும். அந்த போட்டியோட முடிவில் கருடனின் தாயான வினதா தோல்வியுற்று அடிமையானதால் அவங்க பெற்ற அருணனும் கருடனும் பாம்பினத்துக்கே அடிமையா இருந்திருக்காங்க. கருடன் கத்ருவுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் வாகனமா மாறி இருந்திருக்காரு. இதனால மனம் வருந்திய கருடன் எப்படியாச்சும் தன்னோட தாயை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்கணும்னு ஒரு சபதம் போட்டிருக்காரு. நாகங்களின் தாயான கத்ரு தேவேந்திரன் கிட்ட இருந்த அமிர்த கலசத்தை நீ கொண்டு வந்து கொடுத்துட்டா அடிமைத்தனத்திலிருந்து உங்க மூன்று பேருக்கும் நிரந்தரமான விடுதலை தரதா கருடன் கிட்ட சொல்லிருக்காங்க. கருடனும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற ஒரு வழி கிடைச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட தாயை வணங்கிட்டு தேவலோகம் போயிருக்காரு. தேவலோகத்தில் காவல் புரிந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்திருக்கு. இறுதியில் கருடன் வெற்றி பெற்று தேவேந்திரனை வணங்கி அவர்கிட்ட இருந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்து நாகங்களின் தாயான கத்ரு கிட்ட கொடுத்து மூன்று பேரையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டிருக்காரு.
மதுராபுரி பட்டினத்தில் மதுரேஸ்வர ராஜு அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவருக்கு ஏழு மகன்களும் ஒரு மகளும் இருந்திருக்காங்க. எட்டு பேரில் அங்கம்மாதான் மூத்தவளா இருந்திருக்கா. அவர்கள் எட்டு பேரும் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர்களா இருந்திருக்காங்க. எனவே இந்த ஏழு சகோதரர்களும் தங்களது அக்காவை நன்றாக கவனித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. தங்களது வாழ்வாதாரத்திற்காக சகோதரர்கள் விவசாய நிலங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அங்கம்மா தனது சகோதரர்களுக்கு தினமும் உணவு சமைத்து அவர்களுக்கு உணவளிக்க பண்ணைக்கு செல்வதை வழக்கமா வச்சிருந்திருக்கா. ஒரு நாள் நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமின்னு தெரியாம வழக்கம் போல உணவு சமைத்து தன்னுடைய சகோதரர்களுக்கு எடுத்துட்டு போயிருக்கா. அந்த நாளில் தான் கருடன் தனது கொக்குகளில் பாம்பை பிடித்து சண்டை போட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போது பாம்பு விஷத்தை வெளியேற்றி இருக்கு. இந்த விஷம் அங்கம்மாவுக்கு தெரியாமல் அவள் கொண்டு சென்ற உணவில் விழுந்திருக்கு. அது தெரியாமல் அவள் தனது சகோதரர்களுக்கு உணவளித்த போது அவர்கள் அனைவரும் விஷம் கலந்த உணவை சாப்பிட்டதால் மயங்கி விழுந்து இறந்திருக்காங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாம அங்கம்மா அலறி துடிச்சிருக்கா. அதே உணவை சாப்பிட்டு அங்கம்மாளும் இறக்க முயற்சி செஞ்சிருக்கா. சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு வயதான தம்பதியின் உருவம் எடுத்து பூமிக்கு வந்து அங்கம்மாவை சந்திச்சிருக்காங்க. தனது சகோதரர்களின் இறப்பை தாங்கிக் கொள்ளாமல் கடும் வேதனையில் இருந்த அங்கம்மாவை பார்வதி தேவி, ஏன் என் குழந்தை அழுகிறாய் என்று கேட்டிருக்காங்க. உன்னிடம் என் இதயத்தின் பாரத்தை அவிழ்த்தாலும் என் இதயத்தில் துளைக்கும் வலி குணமாகுமா? என் பிரச்சனையை உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு அங்கம்மா சிவனையும் பார்வதி தேவியையும் பார்த்து கேட்க, அதற்கு பதிலளித்த பார்வதி தேவி தெய்வீக புன்னகையுடன், உலகின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பவர்கள் நாங்கள், எங்களிடம் உன் பிரச்சனையை கூறு என்று சொல்ல அங்கம்மா நடந்த விஷயத்தை விளக்கி சொல்லியிருக்கா. நான் எனது பெற்றோரை இழந்து தற்போது ஏழு சகோதரர்களையும் இழந்து நிற்கதியாக நிற்கின்றேன். இந்த சாபத்தை எங்கள் மீது கொண்டு வந்தது எதற்காக என்று கூறி அழுதிருக்கா. நீ உன் முன் ஜென்மத்தில் கருட பஞ்சமி சடங்குகளை சரியாக செய்யாததுதான் உன் வேதனைக்கு காரணம்னு பார்வதி தேவி விளக்கியிருக்காங்க. நீ என்ன பூஜை செய்ய வேண்டும், அதன் முறைகள் மற்றும் தேவையான விஷயங்களை நான் உனக்கு சொல்றேன். அது முடிந்ததும் தேவிக்கு அர்ச்சனை செய்து பாம்பு குழியின் அடிப்பகுதியில் இருந்து சிறிது புனிதமான சேற்றையும் அக்ஷதையையும் எடுத்து இறந்த உடன் பிறந்தவர்களின் மேல் வைத்துவிடு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று பார்வதி தேவி கூற அங்கம்மாவும் வழிமுறைகளை பின்பற்றினாள். அதன் பிறகு அங்கம்மாவும் அவளுடைய இறந்த சகோதரர்களை உயிருடன் திரும்ப பெற்றாள். அத்தோடு இழந்த செல்வத்தையும் செழிப்பையும் திரும்ப பெற்று வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த நாகங்கள் பல யுகங்களாக வாழ்ந்து வந்தாலும் துவாபர யுகத்தில் தான் இந்த நாகங்களுக்கு அழிவு ஏற்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த அழிவிலிருந்து நாகங்கள் மீண்ட தினம்தான் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நாக பஞ்சமிக்கு பின்னால் பல்வேறு புராண கதைகள் இருக்கு. மகாபாரதத்தின்படி யமுனை நதிக்கரையில் காளிந்தி அப்படிங்கிற மிகப்பெரிய விஷப்பாம்பு வாழ்ந்து வந்திருக்கு. இது நதிக்கரையோரம் வாழ்ந்து வந்த கிராம மக்களை துன்புறுத்தி வந்திருக்கு. யமுனை நதியில் வாழ்ந்து வந்த காளிந்தி என்ற நாகத்தினால் மக்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களுக்கு முடிவு கட்ட கிருஷ்ணர் விரும்பியிருப்பாரு.
அந்த பாம்பினை அடக்கி அதன் மீது நர்த்தனமாடி கழிப்பாரு கிருஷ்ணர். கிருஷ்ணரின் சக்தியை உணர்ந்து அவரை விஷ்ணுவின் அவதாரம் என்பதை தெரிந்து கொண்டது அந்த நாகம். எதிர்காலத்தில் கிராம மக்களை துன்புறுத்த மாட்டேன் என்று உறுதியளித்து கிருஷ்ணருக்கு வாக்கு கொடுத்தது. அவ்வாறு காளிந்தி நர்த்தனம் செய்த நாளே நாகபஞ்சமின்னு கொண்டாடப்படுது. விஷப்பாம்பை கிருஷ்ணர் தனது சக்தியால் வென்ற அத்தகைய தினமே நாகபஞ்சமியா கொண்டாடுறாங்க. கஷ்யப முனிவருக்கும் கத்ருவுக்கும் பிறந்த நாகர்கள் தாய் சொல்லை கேட்காமல் தன் போக்கில் நடக்க தொடங்கவே கோபம் கொண்ட தாய் கத்ரு தாய் சொல்லை கேளாததால் தீயில் விழுந்து இறந்து சாகும்படி மகன்களுக்கு சாபம் கொடுப்பாள். ஜனமேஜயன் மூலம் அந்த சாபம் நிறைவேறியது. பரீட்சித்து மகாராஜாவின் புதல்வன் ஜனமேஜயன் தன் தந்தையின் மரணத்திற்கு காரணமான நாகராஜன் தக்ஷகனை பழி தீர்க்கவும் பாம்பு இனத்தையே கூண்டோடு ஒழிக்கவும் சபதமிட்டு சர்ப்ப யாகம் சர்ப்ப யக்னம் என்ற வேள்வியை நடத்துவாரு. பல பாம்புகள் அவர் நடத்திய வேள்வி தீயில் விழுந்து மாண்டு போகும். அஸ்திகர் என்ற முனிவர் ஜனமேஜயனது யாகத்தை நிறுத்தி நாகர்களுக்கு சாப நிவர்த்தி கொடுத்த நாள் நாக சதுர்த்தின்னு சொல்றாங்க. நாக வழிபாடு என்பது வேத காலத்திலிருந்தே இருந்து வரும் ஒரு முக்கியமான வழிபாடு. நாகத்தை வழிபடுவதற்கு உகந்த நாள் நாக சதுர்த்தி. நாகத்தை வழிபட்டு நாக தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு உகந்த தினம் நாக சதுர்த்தி. பஞ்சமி தினம் அன்று ஏன் நிலத்தை உழக்கூடாது, மரம் வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல ஏர் உழுதுட்டு இருந்திருக்காரு. எலிகளை வேட்டையாட போன பாம்பு குட்டிகள் விவசாயியோட ஏர்கலப்பையில் சிக்கி இறந்து போயிடுச்சுங்களாம். அதை பார்த்த அந்த தாய் நாகம் அந்த விவசாயியை கொன்னு அவர் கூட இருந்த அவரோட மற்ற குழந்தைகளையும் கொத்தி தம் பிள்ளைகளோட சாவுக்கு அவங்கள பழி தீர்த்துச்சான். விவசாயியோட குடும்பத்துல மீதம் ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்கதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெண் குழந்தையும் பழிவாங்க அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிருக்கு. அப்போ அந்த பொண்ணு தன்னோட வீட்டுல நாக பூஜை செஞ்சுட்டு இருந்திருக்கா. தாய் நாகம், உன் தந்தையோடு சேர்த்து உன் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் நான் கொன்னுட்டேன், இப்போ உன்னையும் நான் கொல்லணும் தான் இங்கே வந்தேன், ஆனா நீ நாக பூஜை செஞ்சுட்டு இருக்க, அதனாலதான் காத்திருந்தேன்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த பொண்ணு என்னோட தந்தை தெரியாம செஞ்ச தப்ப மன்னிச்சு அவங்களுக்கு உயிர் கொடுங்கன்னு கேட்டிருக்கா. மனமிறங்கி மன்னிப்பு கேட்டதால அந்த நாகப்பாம்பு விவசாயியோட சேர்த்து அவரோட மற்ற வாரிசுகளுக்கும் உயிர் கொடுத்து காப்பாத்திருக்கு. இரை தேடி வயலுக்கு செல்லும் நாகங்கள் ஏர்கலப்பையில் சிக்கி மரணம் அடைஞ்சாலும் மரக்கிளைகளில் வாழும் பாம்புகளை தொந்தரவு செஞ்சு அந்த பாம்புகள் இறந்தாலும் அந்த தோஷம் ஏழேழு தலைமுறைக்கும் தொடருங்கிறதால இந்த தினத்துல நிலத்தை உழக்கூடாது, அதுக்கு பதிலா புற்றுக்கு பால் ஊற்றி வழிபாடு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் தனது கழுத்தில் வாசுகி என்ற பாம்பை ஆபரணமாகவும் திருமால் பாற்கடலில் ஆதிசேஷன் என்ற பாம்பினை படுக்கையாகவும் வச்சிருக்காரு. தென்னிந்தியாவில் பாம்பு வழிபாடு அம்மன் வழிபாட்டுடன் இணைந்து நடைபெறுகிறது. நாகங்களை நாம் தெய்வாம்சம் பொருந்திய உயிர்களாக கருதி வழிபட்டு இருக்கோம். அதே மாதிரி கேரளாவிலும் அதிகமான மக்கள் நாகங்களை வழிபட்டு வராங்க. அப்படி இந்த நாகங்களுக்கும் கேரளாவுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பரசுராமர் தன்னோட கோடாரிய சமுத்திரத்தில் வீசின போது அந்த சமுத்திரத்திலிருந்து வெளிவந்த அழகிய நகரம் தான் கேரளா. ஆனா கடலோட உப்புத்தன்மை கேரளா முழுவதும் நிறைஞ்சிருந்ததால மக்கள் வாழ முடியாம மரம் செடி கூட முளைக்காம இருந்திருக்கு. அதனால மக்கள் வேற இடத்திற்கு இடம்பெயர்ந்து போனதை கேள்விப்பட்ட பரசுராமர் விஷ்ணு பகவான் கிட்ட கேரளாவுல மக்கள் வாழ்றதுக்கான எல்லா தகுதிகளும் இயற்கை வளமும் நிறைஞ்சிருக்கணும், அதுக்கு இந்த உப்புத்தன்மை நீங்கணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு விஷ்ணு பகவான் நீ ஆதிசேஷனை நோக்கி தவமிரு, ஆதிசேஷனோட அருள் கிடைச்சா கேரளா இயற்கை வளம் நிறைஞ்சதா மாறும்னு சொல்லியிருக்காரு. பரசுராமரும் தன்னோட தவத்தை தொடங்கி இருக்காரு. நாகராஜா பரசுராமரின் வேண்டுதலை ஏற்று கொடிய விஷக்கதிர்களை பரப்பிட பயங்கரமான சக்தி கொண்ட நாகங்கள் உடனடியாக கேரளா முழுவதும் வரவழைச்சி விஷ ஒளிக்கதிர்கள் மூலம் கேரளாவில் உள்ள உப்புத்தன்மையை நீக்கி இயற்கை வளம் மிகுந்த நாடா மாத்தி இருக்காங்க. அதனாலதான் கேரளாவில் அதிக அளவில் நாக வழிபாடு நடைபெற்றுட்டு இருக்கு. நாக சதுர்த்தி தினமான இன்று நாகர்களின் புராணத்தை படித்து நாகராஜா காயத்ரி மந்திரம் கூறி வழிபட தோஷங்கள் நீங்கும். ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகராஜாய தீமகி தன்னோ நந்த பிரச்சோதயான்னு கூறி நாகர்களை வணங்க வேண்டும். சர்ப்பங்களுக்கெல்லாம் தலைவனான நாகராஜனே உங்களை வணங்குகிறேன். நித்தமும் உங்களை நினைக்கும் இந்த அடியேனுக்கு ஆசி வழங்கி அருள் புரிய வேண்டுகிறேன் என்று வேண்டிக் கொண்டால் ராகு தோஷமும் நாகதோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்கும். நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் வருவது கருட பஞ்சமி விரதம். கருடன் என்பது சாதாரண பறவை அல்ல, மகாவிஷ்ணுவின் வாகனம், திருமாலின் வாயிற்காப்பாளன். கருடனின் பார்வை கிடைத்துவிட்டாலே நம்மில் பாதி பாவங்கள் தொலைந்துவிடும், தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்று கருடனுக்கு அத்தனை சக்திகளை அருளியிருக்கிறார் மகாவிஷ்ணு. அதனால் தான் கருடனை ஆழ்வார் என்றும் திருநாமம் சேர்த்து கருடாழ்வார் என்று போற்றுகிறது புராணம். பெருமாளுக்கு எத்தனையோ வாகனங்கள் இருந்தாலும் கருடன் மீது வரும் சேவை மிகவும் விசேஷம். ஆழ்வார் என்ற சிறப்பு பெயர் கருடனுக்கு உண்டு. கருட பஞ்சமி நாளில் பெண்கள் விரதமிருந்து கருடனை வழிபட்டால் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், மகப்பேறு கிடைக்கும், செல்வம் பெருகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நாகதோஷங்கள் விலகி வாழ்வில் பலம் பெறலாம் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த நாளில் விடியற்காலையில் நீராடி தூய ஆடை அணிந்து நீர்நிலைகளின் கரையோரங்களிலோ ஆலய வளாகங்களிலோ உள்ள கல் நாகர் திருமேனிகள் அல்லது புற்றுகளிலும் பசும்பாலால் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமமிட்டு பூசாற்றி தூப தீபாரதனை செய்து வழிபடுவர். வெல்லம் சேர்த்த எள்ளுப்பொடி, அரிசி மாவு, முளைக்கட்டிய பச்சை பயறு, காய்ச்சாத பசும்பாலுடன் நாவற்கனிகளும் நிவேதிப்பது சிறப்பு. அருகம்புல் மற்றும் நாகலிங்கப்பூ, தாழை மடல், மல்லிகை முதலான மலர்கள் கொண்டு பூஜிப்பது விசேஷம். பின்னர் இல்லத்திற்கு திரும்புகையில் வாசர் நிலைப்படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு மலர் தூவி வணங்கிவிட்டு பின் உள்ளே புக வேண்டும் என்பது ஐதீகம்.
சர்ப்ப உருவங்களை மஞ்சள் கொண்டு நிலைக்கதவினில் வரைந்து குங்கும திலகம் இடுதலும், முடிஞ்சவங்க வீட்டுல தூய்மையா வச்சு கோலம் போட்டு அலங்கரித்த மனையில் பொன், வெள்ளி, தாமிரம் அல்லது மண்ணால் செய்யப்பட்ட நாகர் வடிவம் நாக பிரதிமையை தக்க ஆசனத்தில் அமர்த்தி பூஜிப்பதும் வழக்கம். சதுர்த்தியானது விநாயகருக்கு உகந்த தினமாக அமைந்து விடுவதால் விநாயகர் சேர்ந்த வழிபாடும் இன்றைய தினம் சேர்வது இறையருள் என்றே சொல்ல வேண்டும். வளர்பிறை சுத்த பஞ்சமியில், அதாவது நாக சதுர்த்திக்கு மறுதினம் அனுஷ்டிக்க வேண்டியது கருட பஞ்சமி. கருடன் பஞ்சமியில் பிறந்த திதியாகையால் இந்த தினத்தினை கருட பஞ்சமி அப்படின்னு சொல்றாங்க. உடன் பிறந்த சகோதரர்களின் நலனிற்காகவும் விஷ ஜந்துக்களால் தீங்கு ஏற்படாமல் இருக்கவும் பெண்கள் இதை கடைபிடிக்கிறாங்க. முன்தினம் பூஜித்த அதே இடத்திலேயே மாற்றாமல் அன்றைய தினமும் வழிபட வேண்டும் என்பது சாஸ்திரம். மறுதினமும் முந்தைய நாள் போன்றே நாகர்கள் திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட வேண்டும். பின்னர் முதல் நாள் போன்றே அன்றைய தினமும் வாசற்படியை வழிபட்டு உள் நுழைந்து பூஜை அறையில் மீண்டும் வழிபட வேண்டும். இப்படி பூஜை செய்பவர்களின் எல்லாவித கோரிக்கைகளும் பூரணமாக நிறைவேறுவதுடன் முக்தியும் கிட்டும் என்பது புராணம் சொல்லும் பலன். சர்ப்பங்களுக்கு செய்யும் வினைகளால் ஏற்படும் தோஷங்களை இவ்விரதமிருந்து போக்கிக் கொள்ள வேண்டும் என்கிறது சாஸ்திரம். பொதுவாக ராகுகேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களின் பார்வையில் அடிக்கடி நாகம் தென்படும். நாகதோஷம் இருப்பவர்களுக்கு இந்த நாள் தினம் மிகவும் முக்கியமானது. நாக சதுர்த்தியின் போது நாகத்தை பிரதிஷ்டை செய்து புற்றில் மஞ்சள் பொடி வைத்து நாகத்தை வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். சர்ப்ப தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களுக்கு சென்று நாகத்தை வழிபட வேண்டும். அங்கு சென்று வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அம்பாளையும் சிவனையும் வணங்கினால் ராகு கேது சர்ப்ப தோஷங்கள் என்று அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். கார்கோடகன் எனும் நாகத்தை அடக்கி பிடித்து நாகங்களை ஆபரணமாக தரித்துள்ளதால் ராகு கேது தோஷமுள்ளவர்கள் கருட தரிசனம் செய்வது நலம் தரும். நாகர் சிலைக்கு நீரால் அபிஷேகம் செய்து பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து பால் முட்டை முதலியவற்றை நிவேதன பொருளாக வைத்து வழிபடுவார்கள். மூன்று அல்லது ஒன்பது முறை கோவிலை சுற்றி வலம் வந்து நாக சதுர்த்தி விரதத்தை தொடங்க வேண்டும். சர்ப்பங்களை காணும் போதே பயப்படும் கருட பகவானை இந்த நாளில் வணங்கிட நமது சர்ப்ப தோஷங்கள் அகன்றிடும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் செய்யும் வழிபாட்டினால் கருடனை போன்ற அழகும் ஆற்றலும் கொண்ட புத்திரர்களை பெறலாம். இவ்விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்களை ஆயிரம் நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனாலும் சொல்லிவிட முடியாது என்பர். வியாச மாமுனிவரிடம் பெற்ற இவ்விரதத்தை சுவீத முனிவர் என்பார் சனகாதி முனிவர்களுக்கு உபதேசித்து பின்னர் பூலோகத்தில் இதன் மகிமை பரவியது என்று கூறுவார். மிகுந்த புண்ணிய பலன்களை அளிக்கவல்ல இவ்விரத பூஜைகளை இயன்ற அளவு கடைபிடித்து சர்ப்பதோஷங்கள் நீங்க பெற்று நன்மைகளை பெறலாம். நாக சதுர்த்தி என்று ராகு மற்றும் கேதுவை வழிபடுவதால் ஜாதகத்தில் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்களை குறைக்கலாம். இந்த நாளில் ராகுவை ஆளும் துர்காதேவியை வணங்கினால் பாம்பு தொல்லைகள் நீங்கும். பாம்பு கடவுளுக்கு பிரார்த்தனை செய்வதன் மூலம் உங்கள் மீதும் உங்கள் முன்னோர்களிடமிருந்து பெற்ற பாம்பு சாபத்தின் பாதிப்புகள் நீங்கும். ஆரோக்கியம், செல்வம், சந்ததி மற்றும் நோய்களிலிருந்து நிவாரணம் ஆகியவற்றின் ஆசிர்வாதங்கள் மற்றும் திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து பாம்புகளுக்கு உணவளித்து தகுந்த துணையை பெறுவார்கள்னு நம்பப்படுது. நாகங்களாலும் கருடனாலும் மனிதர்களுக்கு எந்த துன்பமும் நேரக்கூடாது, தோஷங்கள் நீங்கணும், தடைகள் விலகணுங்கிறதுக்காகவும் நாகங்கள் மற்றும் பெருமாளின் வாகனமான கருடனின் அருள் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சதுர்த்தி கருட பஞ்சமி தினத்துல நாகராஜாவையும் கருடனையும் வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு Viral Starry அட்மின் ஸ்வாதி. நன்றி, வணக்கம்.